நெல்லை மாவட்டம் seranmahadevi அருகே உள்ள கூனியூர் பூமிநீலா சமேத venkatashalapathi கோவிலில் unchal urchavam 11ஆம் தேதி துவங்கப்பட்டு 10 நாட்கள் நடக்கிறது. இதனை முன்னிட்டு 12ஆம் தேதி முதல் 7 நாட்கள் கோவில் வளாகத்தில் பாகவத பாராயணம் நடக்கிறது. 20ஆம் தேதி காலை 11 மணிக்கு தீர்த்தவாரி நடக்கிறது. ஏற்பாடுகளை கூனியூர் பக்தர்கள் செய்துள்ளனர்.
வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் கல்யாண அத்புத காத்ராய காமிதார்த்த பிரதாயனே ஸ்ரீமதி வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம். பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாஸ்ரீயே வித்யா வினய சம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்வக்கியம் விதுசேகர பாரதியும். இது கூனியூருங்கிற அழகான கிராமம். எங்கள் அப்பா எங்கள் தாத்தாலாம் இந்த ஊரில் வாத்தியாராக இருந்தா. நான் காலத்தினால ராமேஸ்வரத்தில் போய் வைதிகம் பண்ணின்னு இருக்கேன். இங்கே எங்கள் தாத்தா சுப்புராம சாஸ்திரிகள், ராதாகிருஷ்ண ராமநாத சாஸ்திரிகள்லாம் இந்த பாகவதத்தை ஆரம்பித்தா. இந்த தீர்த்தத்துக்கு பேர் சோம தீர்த்தம்னு பேர். காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ண புண்ணியம் கிடைக்கும். விஷாலாட்சியம்பா சமேத விஸ்வநாதர். அதே மாதிரி பூமி நீலா சமேத அலமேலுமங்கா சமேத பிரசன்ன venkatashalapathi ரொம்ப பிரசித்தம். திருப்பதிக்கு நிகரான சுவாமி. நம்ம எதை கோரிக்கையாக வைக்கிறோமோ அது நமக்கு கிடைக்கும். இந்த ஊரில் மகாபரிவா எல்லாரும் பாகவதம் பண்ணின்னு இருக்கா. 112 வருஷமாக நிறைய பேர் இங்கே பாகவதம் பண்ணியிருக்கா. இது 112வது வருஷம். இந்த ஊர் ரொம்ப க்ஷேமமாக இருக்க காரணம் இந்த பாகவதம் ஒன்று. இதை நடத்தினவா வைகுண்டநாத ஐயர், கிருஷ்ணன் மாமா, அனந்தகிருஷ்ணன் ட்ரஸ்டியாக இருந்து பண்ணினார். அதே மாதிரி சுந்தரகிருஷ்ண மாமா. அந்த காலத்தில் இவாளெல்லாம் சேர்ந்து கும்பாபிஷேகம் பண்ணி இப்போ 12 வருஷம் ஆச்சு. நிறைய இந்த காரியங்கள்லாம் இந்த கிராமத்தில் உள்ளவா பண்ணின்னு இருக்கா. இப்போ அவளோட குழந்தைகள்லாம் பண்ணின்னு இருக்கா. இங்கே வந்து இந்த பாகவதர்லாம் சஞ்சீவி பாகவதர், கோபாலகிருஷ்ண பாகவதர், ராஜகோபால தீட்சிதர் பாகவதர் இவாளெல்லாம் இங்கே பஜனை பண்ணியிருக்கா. ஒரு காலங்களில் புதுக்கோட்டையில் சம்பிரதாயத்தில் இந்த பாகவதத்தில் பஜனையெல்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த பாகவதமும் பெரிவாளோட ஆசீர்வாதத்தில் க்ஷேமமாக நடந்துட்டுருக்கு. இது 112வது வருஷம். நர்மதா மாமின்னு ஒருத்தர் பண்ணுறா.
இந்த பாகவதத்தை கேட்டாலும் புண்ணியம், பாகவதத்தை நடத்துறதும் புண்ணியம். இந்த kuniyur கிராமம் இவ்வளோ க்ஷேமமாக இருக்குன்னா அதுக்கு இந்த பாகவதம் ஒரு காரணம். இந்த பாகவதம்ங்கிறது அஸ்தா நட்சத்திரத்தை ஆரம்பித்து அவிட்ட நட்சத்திரத்தில் முடியும். 10 நாள் உற்சவம். சப்தாகம் வந்து 7 நாள். ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்தது, வர சனிக்கிழமை நாளை கழிச்சோட முடியறது. 7 நாள் சப்தாகம் பாராயணம் பண்ணால் ரொம்ப விசேஷம். பரீட்சித் மகாராஜாக்கு எப்படி அந்த கோகர்ணங்கிறவர் எப்படி அந்த சப்தாகத்தை சொன்னாரோ அந்த மாதிரி எங்கள் ஊரில் இந்த மாதிரி 7 நாட்கள் பாகவத பாராயணம், நைட்டு 7:30 to 9:30 பாகவத உபன்யாசம் நடக்கும். இதெல்லாம் அந்த காலத்தில் உள்ள அனந்தகிருஷ்ண மாமா, சுந்தரகிருஷ்ண மாமா தான் இந்த கும்பாபிஷேகம்லாம் பண்ணது. அதெல்லாம் க்ஷேமமாக நடந்துட்டுருக்கு. திரும்ப இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் வரணும். பெரியவா ஆசீர்வாதத்தில் நல்லதெல்லாம் நடக்கணும். இந்த பூமி நீலா சமேத அலமேலமங்கா சமேத venkatashalapathi எல்லாருக்கும் நிறையா அனுகிரகம் பண்ணுவா. யார் யாருக்கு என்ன வரம் வேணுமோ அந்த வரத்தை கொடுக்குறா. இந்த வருஷத்தில் தை மாத பரப்பு, ஸ்ரீராமநவமி, சித்திர விஷு, அதுக்கப்புறம் புரட்டாசி மாதம் 5 சனிக்கிழமை, இதெல்லாம் ரொம்ப கிரைண்டாக நடக்கும். கருடன் வந்து இந்த மாதிரி ஒரு கருடன் வேறு எங்கேயும் இருக்காது. அவ்வளோ அருமையான கருடன். பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், தூக்கின்னு போனாலும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த சுந்தரகிருஷ்ண மாமா வா தலைமையில் ஒரு 12-10 வருஷத்துக்கு முன்னால் கும்பாபிஷேகம் நடந்தது. திரும்ப அதெல்லாம் நடக்கணும். கிருஷ்ண மாமா, இந்த சுந்தரகிருஷ்ண மாமா, அனந்தகிருஷ்ணன் இவாள்லாம் இந்த காரியங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்கா. இப்போ இருக்கிறவாளும் kuniyur கிராமத்தில் நல்லா நிறைய நல்லது செய்கிறா. அவள் பெரிவாளோட ஆசீர்வாதத்தினால, இந்த venkatashalapathi அனுகிரகத்தினால இந்த பாகவத சப்தாகங்கிறது பெரிய யஜ்ஞம். இதெல்லாம் நடத்துறது நிறைய பாக்கியம் பண்ணியிருந்தால் தான் இதை நடத்த முடியும். 112 வருஷம் சுப்ராம சாஸ்திரிகள், அவர் பையன் ராமநாத சாஸ்திரிகள், அதுக்கப்புறம் குருசாம சாஸ்திரிகள், அப்புறம் வேறு 2-3 பேர்லாம் அங்கே வந்து இந்த பாகவதத்தை நடத்தியிருக்கா. இது 112வது வருஷம். மேலும் மேலும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, லோகக்ஷேமத்துக்காக இதை நடத்துகிறா. அதனால் எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கணும்னு இந்த வெங்கடாஜலபதியை பிரார்த்தனை பண்ணுறேன். சோம தீர்த்தத்தில் இது நடக்கிறது விசேஷம். வர ஆவணியாவிடத்துக்கு மறுநாள் காயத்ரி ஜபத்தன்னைக்கு தீர்த்தவாரின்னு நடக்கும். அது இந்த ஊரில் உள்ள எல்லாரும் வருவா. கிராமங்களில் இருக்குது, இந்த கிராமத்தில் இருந்தவா எல்லாரும் வந்து சுவாமிக்கு நிறைய ஜலம்லாம் அபிஷேகம் பண்ணி சோம தீர்த்தத்தில் தீர்த்தவாரி நடக்கும். அந்த நேரத்தில் எல்லாரும் வருவா. இந்த அலமேலமங்கா சமேத வெங்கடாஜல, பூமி நீலா சமேத venkatashalapathi. அதனால் ரொம்ப ரொம்ப நல்ல காரியம். மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் மதுசூதனஹ மங்களம் புண்டரீகாட்சா மங்களம் கருடத்வஜ என்மங்களம் சுவர்ணஸ்ய அமிர்தா கல்பயப்பிரதா மகாவிஷ்ணவே நமஹ. ஓம் நமோ நாராயணாய நமஹ. ராமச்சந்திரமூர்த்தியே நமஹ. ஸ்ரீகிருஷ்ணாய நமஹ. ராதே கிருஷ்ணா.